நாராய் நாராய் செங்கால் நாராய், பழம்படு பனையின் வாய் பிளந்தென்ன பவளக்கூர் வாய் செங்கால் நாராய், நீயும் நின் பெடையும் வடதிசைக் குமரியாடி தென்திசைக்கு ஏகுங்கால், எம்மூர் சந்தி வாவியில் தங்கி நனைகூர் நனைசுவர் கூர் மதியில் எம் மனையாளைக் கண்டால் யான் வாடும் சேதி சொல்லவும். நாரியை வர்ணித்து பாடுறாரு. பனம்பங்கிழங்கினுடைய வாய் எப்படி கூர்மையாக இருக்குமோ அதுபோல கூர்மையான பவளத்தை உடைய அந்த கலரு பவளம் மாதிரி இருக்கக்கூடிய வாயை உடைய சிவப்பு நிற கால்களை உடைய நாரியே அப்படின்னு அதை புகழ்ந்துட்டு, நீயும் நின் பெடையும், நீயும் உன்னுடைய மனைவியும் தென் திசை குமரியாடி குமரிக்கடலிலே வந்து குளிச்சுட்டு வடதிசைக்கு செல்லும்போது எங்கள் ஊரில் இருக்கிற வாவியில் கொஞ்சம் தங்கி நான் மெலிந்து என்னுடைய மனைவியை காணணும்னு மெலிந்து இருக்கிறேன்னு சொல்லிட்டு என் மனைவியை கண்டா அவங்களுக்கு கொஞ்சம் தகவல் சொல்லுங்களேன் அப்படின்னு இந்த பாடல் வருகிறது.